மதுரையில் திமுக அரசை கண்டித்து பாஜக பட்டியல் அணியினர் பிரம்மாண்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை திருவள்ளுவர் சிலை முன்பாக நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு பட்டியல் அணி பிரிவு தலைவர் அலெக்ஸ் பாண்டியன் தலைமை தாங்கினார். மத்திய அரசு பட்டியல் சமுதாய மக்களின் நலனுக்காக ஒதுக்கும் நிதியை தமிழகத்தின் திராவிட மாடல் திமுக அரசு தவறாக பயன்படுத்துவதாக புகார் தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் பாஜக மாநில துணை பொதுச் செயலாளர் பேராசிரியர் இராம சீனிவாசன் மற்றும் மாவட்ட தலைவர்கள் பங்கேற்று உரையாற்றினர். திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பிய போராட்டக்காரர்கள் பட்டியலின மக்களுக்கான திட்டங்களை முறையாக செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பேராசிரியர் இராம சீனிவாசன் மத்திய நிதி ஒதுக்கீட்டில் முறைகேடு நடப்பதாக குற்றம் சாட்டி அரசின் போக்கை வன்மையாக கண்டித்தார்.
கொடுத்ததை நாங்களும் வரவேற்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி அதை வரவேற்கிறது. பெண்களுக்கு அந்த நலத்திட்டங்கள் போய் சேரட்டும். ஆனால் எங்கள் கேள்வி என்னன்னா, உங்கள் தேர்தல் வாக்குறுதியில அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாங்கள் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் தருவோம் மாசம்னு சொன்னீங்க. 60 மாத காலம் ஆச்சு. மாசம் 1000 ரூபான்னா ஒவ்வொரு தமிழ் பெண்ணுக்கும் 60,000 ரூபாய் பணம் வந்திருக்கணும். நீங்க முதல் 27 மாசம் கொடுக்கல, இந்த 33 மாசம் தான் கொடுக்குறீங்க. கோடைகால சிறப்பு நிதின்னு ஒரு 2000 ரூபாய் சேர்த்து கொடுக்குறீங்க. அப்போ 33 2 35 ரூபா ஆகுது. 25,000 ரூபா ஆட்டையை போட்டீங்களே சார். மக்களுக்கு வர வேண்டியது, நமது தமிழ் சகோதரிகளுக்கு வர வேண்டிய பணம் எங்கே? 25,000 ரூபா எங்கே போச்சு? அது வேற ஃபண்டுக்கு ஒதுக்கிட்டீங்களே, வேற நிதிக்கு ஒதுக்கிட்டீங்களே. 60 மாசம் தானே உங்களது வாக்குறுதி. 60 மாசம் வாக்குறுதியில் 35,000 தானே வந்திருக்கு, 60,000 காணாம. இது கவுண்டமணி செந்தில் ஜோக்கு மாதிரி இருக்கு, அதான் இதுன்னு சொன்ன மாதிரி இருக்கு. அதனால கொடுக்கறத முழுசா கொடுக்கணும். தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னால அந்த பழைய அரியர்ஸ் 25,000 ரூபா இருக்கு. அந்த 60,000த்துல 35 போக 25,000 ரூபா இருக்கு. அந்த 25,000த்தையும் தமிழ் சகோதரிகளுக்கு ஸ்டாலின் அரசு கொடுக்க வேண்டும் என்று இந்த ஊடக பேட்டி மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொடுக்க வேண்டியதை கொடுங்க, நான் ஒன்றும் இலவசமாக கேட்கல, நீங்க அறிவிச்சதுதான், உங்க வாக்குறுதி தான். ரெண்டாவது, இன்னைக்கு பட்டியல் அணி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். பட்டியல் சமூக மக்களினுடைய நலத்திட்டங்களுக்காக நரேந்திர மோடி அரசு கொடுத்த நிதியை வேறு வேறு காரணங்களுக்காக டைவர்ட் பண்ணப்பட்டிருக்கிறது என்ற ஆதாரங்களுடன் பட்டியல் சமுதாய மக்கள் குமுறி போயிருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. நான் கூட இன்னைக்கு பேசும்போது சொன்னேன், நிதியை ஒதுக்கல, நிதியை ஒதுக்கல அப்படின்னு ஆதங்கப்படுறோம். நீங்க ஒதுக்க வேண்டிய நிதியை நீங்க ஒதுக்கல, நாம ஒதுக்கல. கருணாநிதியை ஒதுக்கல, இன்ப நிதியை ஒதுக்கவில்லை, உதயநிதியை ஒதுக்கவில்லை. நாம ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காதனாலதான் அவங்க ஒதுக்க வேண்டிய நிதியை எங்கேயோ ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால இதை வன்மையாக கண்டிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. தேர்தல் நேரத்தில் இது மாதிரி பொய்